ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு ஜிகர்தண்டா எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். மதுரை ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு 4 பாதாம் பிசின் வந்து இது ஊற போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் காலையிலே ஊற போட்டுருங்க. அதுக்கப்புறம் பால் காய்க்கணும். பால் வந்து நல்லா க்ரீம் மில்காக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆரஞ்சு கலர் ஆரோக்கியம் எடுத்திருக்கேன். இந்த அரை லிட்டர் பால் வந்து கால் லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆடையை கிண்டி கிண்டி விட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த சுண்டுறதுல தான் டேஸ்ட்டு. அப்புறம் கேரமலைஸ் பண்ணிக்கிடுவோம். சீனி கொஞ்சமாக ஒரு 5 ஸ்பூன் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கேரமலைஸ் பண்ணிவிட்டு அது கட்டியாகாமல் இருக்க ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அது சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே கரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா அது கூலிங் ஆன பிறகு எப்படி இது பண்ணலாம், ஜிகர்தண்டா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கிளாஸில் வந்து பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அது வாயில் தட்டுப்படும் போது தான் அந்த ஜிகர்தண்டா ஃபீலிங் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் நன்னாரி சிரப்பு, அந்த நம்ம ஆட் பண்ணி இது பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கேரமல் சிரப்பு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து அந்த கேரமல் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பிடிக்கும். அதனால் நான் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா அந்த கலர் வந்து நல்லா ப்ரௌனாக கிடைக்கும். அது மேலே நம்ம நல்லா காய்ச்சி வச்சுருக்கோம்ல அந்த பால், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஐஸ்கிரீம் ஒரு ஸ்கூப் 2 ஸ்கூப் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜிகர்தண்டா ரெடி. டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட.